எக்ஸாமில் அதிகமாக டைம் இழுக்கிற அளவியல் கேள்வியை எப்படி ஈஸியாக ஒன் மினிட்குள்ளே சால்வ் பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கேள்வி என்னன்னா, அறுபது மீட்டர் நீளமும் நாற்பத்தி ரெண்டு மீட்டர் அகலமும் கொண்ட செவ்வக வடிவிலான ஒரு களத்தின் மூலையில் ஒரு குதிரை மேய்வதற்காக பதினாலு மீட்டர் நீளம் கொண்ட கயிறினால் கட்டப்பட்டுள்ளது. குதிரை மேயாத களத்தின் பரப்பளவு என்ன? கொஸ்டின்ல கொடுத்திருக்க டீட்டெயிலை வச்சு ஒரு வரைபடம் கொண்டு வருவோம். ஒரு செவ்வக வடிவிலான களம் இருக்கு. அதன் நீளம் அறுபது மீட்டர், அகலம் நாற்பத்தி ரெண்டு மீட்டர். இந்த களத்தோட மூலையில பதினான்கு மீட்டர் கயிற்றுனால ஒரு குதிரை கட்டப்பட்டிருக்கு. கயிற்றுல கட்டின குதிரை எப்படி மேயும்? வட்ட வடிவத்தில் மேயும். அப்போ வட்ட வடிவத்தில் மேயும் போது கால்வட்ட பகுதியில் களத்தில் மேய்ஞ்சிருக்கும். இதை எல்லோ கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குதிரை மேயாத இந்த பகுதியோட பரப்பளவு என்ன? இதுதான் கேள்வி. குதிரை மேயாத பகுதி இங்கே பச்சை கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குதிரை மேயாத பகுதியோட பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா மொத்த களத்தோட பரப்பளவுல இருந்து குதிரை மேய்ந்த பகுதியோட பரப்பளவு கழிச்சுனா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அப்போ மொத்த களத்தோட பரப்பளவு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போம். மொத்த களம் செவ்வக வடிவில் இருக்கு. அப்போ செவ்வகத்தோட பரப்பளவு எல் இன்ட்டு பி. நீளம் அறுபது மீட்டர், அகலம் நாற்பத்தி ரெண்டு மீட்டர். அறுபது நாற்பத்தி ரெண்டு பெருகுனா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது மீட்டர் ஸ்கொயர் செவ்வகத்தோட பரப்பளவு. இப்போ குதிரை மேய்ந்த பகுதியோட பரப்பளவு பார்க்கலாம். குதிரை மேய்ந்த பகுதி என்ன வடிவில் இருக்குன்னா கால்வட்ட வடிவில் இருக்கு. அப்போ கால்வட்டத்தோட பரப்பளவு pi r square by four. பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆர் என்ன? குதிரை கட்டின கயிறோட நீளம் தான் நமக்கு ஆரம். அப்போது பதினான்கு இன்ட்டு பதினான்கு பை ஃபோர். இப்போது இதை அடித்து போடலாம். ஓர் ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, ரெண்டு ரெண்டு நான்கு, ஏழு ரெண்டு பதினாலு. இப்போது இந்த ரெண்டுக்கும் இந்த ரெண்டுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா பேலன்ஸ் இருக்கிறது இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு. இருபத்தி ரெண்டு ஏழு பெருக்குனா நூற்றி ஐம்பத்தி நான்கு. குதிரை மேய்ந்த பகுதியோட பரப்பளவு நூற்றி ஐம்பத்தி நான்கு மீட்டர் ஸ்கொயர். மொத்த களத்தோட பரப்பளவு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பத்தி நாலு கழிச்சா மீதி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறு. அப்போது குதிரை மேயாத நிலத்தோட பரப்பளவு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறு மீட்டர் ஸ்கொயர். ஆப்ஷன் ஏ தான் சரியான பதில்.